போகுது பிரேமாக்கா. ஆனால் நான் வந்து ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி 6 மாசமாக லைவ் போடவே இல்லை. ஏன்னா எனக்கு பயம் மாதிரி லைவ் போடுறது எப்படின்னு ஃபஸ்ட்டு தெரியவும் செய்யாது, அது வேற. ஒரு அப்புறம் நான் வந்து எப்போ லைவ் போட ஆரம்பித்தேன்னா, தை மாதம் 1ஆம் தேதி பொங்கல் அன்று தான் லைவ் போட ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகுது. வாட்ச் அவர் கம்ப்ளீட் பண்ணதுக்கு 6 மாதம் ஆயிருக்கு. நல்ல வேலை லைவில் தான் இருக்கீங்களா? தப்பித்தேன் அம்மு அக்கா. அடே பிரபு, எங்க ஓடி போயிட்டு வாரா நீ? மூச்சு வாங்க வந்து நிக்கிற. ஆ? மூச்சு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது. ஏன் என்னத்துக்கு இப்படி ஓடி வந்து நிக்கிற சொல்லு? எங்க போனா நீ? ஆ? எங்கேயோ இருந்துட்டு கள்ளன் ஓடி வந்திருக்கான், அப்படிதானே? ஆமாம் அம்மு அக்கா, எனக்கு தெரியும் நீ எங்கேயோ போயிட்டு ஓடி வந்திருக்கா. நல்ல வேளை அம்மு அக்கா நம்மளை பார்க்கல, நம்ம அவங்க லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னு நீ சொல்ல வாரா, எனக்கு தெரியுது. ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தேன். ஒரு ரவுண்டு போனியா? நான் இப்பந்தான் சரி போ லைவ் போடாண்டான்னு தான் நினைச்சேன் பிரபு. அப்புறம் யோசிச்சேன், நம்மள தேடுவாங்களா, யாரெல்லாம் தேடுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி போட்டு. எவ்வளோ நேரம் ஆகும்? 12 நிமிஷம் ஆகும். சரி ஒரு அரை மணி நேரமாவது போடுவோம், எத்தனை பேர் வாராவன்னு பார்ப்போம் அப்படி. இதயம் ஒரு கோயில் வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம பிரேமாக்கா. வணக்கம் குபேரலட்சுமி அக்கா அப்படிங்கிறான் நம்ம இதயம் ஒரு கோயில். பிரபு என்ன சாப்பிட்ட? மட்டன் பிரியாணியா? மட்டன் குழம்பு சாப்பாடா? ஓகே சிஸ்டர், மீண்டும் வருகிறேன், பாய். ஓகே ஓகே பிரேமாக்கா, பாய் பாய். அக்கா நான் மட்டன் குழம்பு சாதம் சாப்பிட்டுட்டியா? நான் இப்பதான் சாப்பிட்டேன். சரி சாப்பிட்டேன், ஓகே. பாத்திரத்தை பூசி வச்சுட்டு தூங்கணும். அதுக்கிடையில பார்ப்போமே அப்படின்னு பார்த்தேன். பரவாயில்ல, நீ ஓடி வந்துட்டா அக்கா, எனக்கு பொண்ணு பாருங்க. உனக்கு பொண்ணு பார்க்கணுமா? எங்க போய் பார்க்குது நான்? ஆ? எனக்கு எங்க பொண்ணு பார்க்க தெரியும் பிரபு? நான் ஒரு இடம் போகவே மாட்டேன் பிரபு. நான் வந்து எங்க காம்பவுண்டை தாண்டி போகணும்னா எங்க வீட்டு பக்கத்துல ஒரு கடை இருக்கு கேட்டியா, அந்த கடைக்கு போவேன். அதை தாண்டி ஆமாடே, போட மாட்டேன்னு தான் சொன்னேன். பிறகுக்கு சரி, என்னுடைய நண்பர்களெல்லாம் பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் போட்டேன். அக்கா, அண்ணா வரவில்லையா? வந்தாச்சுமா, வந்துட்டு சாப்பிட்டுட்டு வெளியே போயிருக்காங்க. இப்போ வருவாங்க. முருகன், ஹாய் முருகன், வாங்க வாங்க. Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது, வாங்க. சங்கர் மாமா, ஹாய் அக்கா, வாங்க சங்கர் மாமா. சாப்பாடு என்னக்கா? சாப்பாடு ரசமும் முட்டை கூட்டும் வச்சிருந்தேன் மக்கா, சாப்பிட்டாச்சு. நீ சாப்பிட்டியா? அம்மு அக்கான்னு விமலா அக்காவிடம் கேட்டேன். விமலா அக்காட்ட என்ன கேட்டா? பொண்ணா கேட்டா? அடே, நம்ம லைவ்ல தான் ஏதாவது பொண்ணு இருந்தனா பாரு, என்ன விடு. விமலா கிட்ட யாது பொண்ணு? அவகிட்ட பொண்ணு இருக்காங்க சொல்லு. என்ன சொன்னா விமலா? ம், என்ன சாப்பிட்டா? சரின்னு என்ன சாப்பிட்டா சொல்லு. நைட்டு நீ ஆல் the best ஐடியில வாப்பில, ஏன் சங்கர் மாமா ஐடியில வந்திருக்க? அம்மு அக்கா வந்தாங்களா என்று கேட்டேன். ஓ, அம்மு அக்கா வந்தாங்களான்னு கேட்டியா? நானும் ஓகே, அங்கேயும் போய் பொண்ணு பொண்ணுன்னு தான் கேட்டிருப்போம் போல நினைச்சேன். Okay okay. வேற எங்கேயாவது கேப்பியா? எனக்கிட்ட மட்டும்தான் கேப்பியா சொல்லு.